Praise the Lord. நான் உங்கள் பிரதர் ஸ்டீஃபன். நீங்கள் நல்லா இருப்பீங்க, நீங்கள் சுகமாக இருப்பீங்க, நீங்கள் குடும்பத்தோட சம்பூர்ணமாக வாழ்வீர்களாக. ஆண்டவரும் அருமை போதகர் ரட்சகருமான இயேசு கிறிஸ்துடைய இனிய நாமத்தினாலே இந்த கால வேளை கர்த்தருடைய நாமத்தினாலே நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்களாக. அல்லேலூயா. தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, நம்ம தொடர்ந்து அபிஷேகத்தை குறித்து நாம் தியானித்துக் கொண்டு வருகிறோம். அது நமக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும் என்று நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். இந்த நாளில் கூட தொடர்ந்து ஒவ்வொரு பரிசுத்தவான்களும் எப்படிப்பட்ட அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டார் என்று சொல்லி நாம் தியானித்துக் கொண்டு வருகிறோம். இந்த நாளில் கூட இயேசு கிறிஸ்துவுக்கு பிதா எப்படிப்பட்ட அபிஷேகத்தை கொடுத்தார், எப்பொழுது அபிஷேகத்தை கொடுத்தார், அந்த அபிஷேகம் அவருக்குள்ள என்ன செய்தது என்பதை குறித்து நாம் இந்த நாளில் தியானிக்க போகிறோம். அபிஷேகம், இயேசு கிறிஸ்து கொடுக்கப்பட்ட அபிஷேகம் மேசியாவாக மாற்றியது. மேசியா அப்படின்னு சொன்னா அபிஷேகப்பட்டவர், அபிஷேகப்பட்டவர் அப்படின்னு அர்த்தம் பாருங்க. அபிஷேக கூடியவர், அபிஷேகம் பண்ணப்பட்டவர் அல்லது அபிஷேகத்துக்கு உரியவர் என்று அர்த்தம். அல்லேலூயா. அந்த மேசியாவை குறித்து தான் இந்த நாளில் நாம் தியானிக்க போகிறோம். நன்றாக கவனிங்க தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளை. இயேசு கிறிஸ்துவானவர் ஆள்தத்துவத்திலே, திரித்தத்துவத்திலே பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருடைய ஆள் தத்துவத்தில் இரண்டாம் ஆள் தத்துவமாகிய குமாரனுடைய அங்கம் வகிக்கிறார். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி. குமாரனா ரெண்டாம் ஆள் தத்துவம், திரித்தத்துவத்தில் இரண்டாம் ஆள் தத்துவத்தை கர்த்தர் அங்கே அவரை அபிஷேகம் பண்ணுகிறார். ஒன்று சாமுவேல், அதாவது மன்னிச்சுங்க, சங்கீதம் ரெண்டாம் சங்கீதத்துல ஆறாம் வசனம் நான் வாசிக்கிறேன். நான் என்னுடைய பரிசுத்த பர்வதமாகிய சியோன் மீதில் என்னுடைய ராஜாவை அபிஷேகம் பண்ணி வைத்தேன். மீண்டும் நான் வாசிக்கிறேன். சங்கீதம் ரெண்டாம் சங்கீதம் ஆறாம் வசனம். நான் என்னுடைய பரிசுத்த பர்வதமாகிய சியோன் மீதில் என்னுடைய ராஜாவை அபிஷேகம் பண்ணி வைத்தேன் என்றார். இதை யார் அபிஷேகம் பண்றா? பிதா பரிசுத்த ஆவியின் மூலமாக இயேசு கிறிஸ்துவை அபிஷேகம் பண்ணுகிறார். இதனுடைய சங்கீத ரெண்டுடைய தாற்பயம் என்ன? இதனுடைய சங்கீத ரெண்டுடைய சம்பாஷணைகளை எப்பொழுது எழுதப்பட்டது அப்படின்னு சொன்னால் இதோட விரிவாக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு இந்த சங்கீதத்தை எழுதினவர் தாவீது ராஜா. தாவீதுடைய அந்த ராஜரீக அபிஷேகத்தை தான் இங்கே எழுதி வைத்திருக்கிறார். ஒன்று சாமுவேல் புத்தகத்துல பதினாறாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்துல தாவீது பரிசுத்த ஆவியார் மூலமாக தைல கொம்பினால அபிஷேகம் பண்ணி வைத்தார் முதல் முறையாக. இரண்டாவது முறையாக பார்த்துக்கிறோம், ரெண்டு சாமுவேல் ரெண்டாம் அதிகாரத்துல நான்காம் வசனத்துல மீண்டுமாக அவரை அபிஷேகம் பண்ணி வைக்கிறார்கள். மூன்றாவது முறையாக பார்த்தீங்கன்னா, தன் கர்ப்பப்பிரபாகிய அப்சலோம் அவன் மூலியமாக துரத்தப்பட்டு வனாந்தரத்திலே வாழ்க்கை நடத்தி அப்சலோம் கொலை செய்யப்பட்டு திரும்பி வந்து மூன்றாவது முறையாக ரெண்டு சாமுவேல்ல பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்துல அபிஷேகம் பண்ணப்படுகிறார். அப்படி அபிஷேகம் பண்ணப்பட்ட அந்த தாவீதை என்ன சொல்றாங்க இந்த சங்கீதம்? அவர் எழுதப்பட்ட சங்கீதம் தான் இந்த சங்கீதம். தாவீதுக்கு அபிஷேகம் பண்ணப்பட்ட பொழுது மூன்று முதல் முறையாக இரண்டாம் முறையாக அபிஷேகம் பண்ணப்பட்ட பொழுது பயங்கர எதிர்ப்புகள் இருந்தது. வாசிக்கிற பாருங்க, சங்கீதம் ரெண்டாம் சங்கீதம் ஒன்றாம் வசனம், ஜாதிகள் கொந்தளித்து ஜனங்கள் விருதா காரியத்தை சிந்திப்பானேன், கர்த்தருக்கு விரோதமாகவும் அவர் அபிஷேகம் பண்ணினவருக்கு விரோதமாகவும் பூமியின் ராஜாக்கள் எழும்பி நின்று அதிகாரிகள் ஏகமாய் ஆலோசனை பண்ணி அவர் கட்டுகளை அறுத்து அவர்களை கயிறுகளை நம்மை விட்டு எறிந்து போடுவோம் என்றார்கள். இது எதை குறிக்குன்னு சொன்னா, தாவீது ராஜாக்கு அநேக எதிர்ப்புகள் இருந்தது. எதிர்ப்புகள் மத்தியிலேயும் அவன் அபிஷேகம் பண்ணப்பட்டார். அதே போல தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூலோகத்துல மானுட குலமாக இருக்கும் பொழுது அவரை அபிஷேகம் பண்ணார். அபிஷேகம் பண்ணும் பொழுது ராஜாவாக, அதாவது திரித்தத்துவம் ரெண்டாம் தத்துவமாகிய ஆள் தத்துவமாகிய அந்த குமாரனாக இயேசு கிறிஸ்து அபிஷேகம் பண்ணப்பட்டு பூலோகத்துல மானிடனாக பிறக்கும் பொழுது அபிஷேகம் பண்ணப்பட்டு தான் வந்தார். அவருக்கு அநேக எதிர்ப்புகள் இருக்குது. இப்ப வரைக்கும் அவருக்கு எதிர்ப்புகள் இருக்கிறது. அவரை ஏற்றுக்கொள்ளாத ஆத்மாக்கள் இன்றும் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். அட்டாக்ல ஏறது ஏறது ராஜா, சதுசேரு, பரிசேயர், ஆற பிரதான ஆசாரியர்கள், எத்தனையோ பேர் யூதர்கள், அத்தனை பேர் இயேசுக்கு எதிர்ப்பு தெரிவித்தார்கள். ஆனா இங்க சங்கீதக்காரர் சொல்றதுக்கு வந்து பார்க்கிறோம், அவர் சாதாரண ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இல்ல. தாவீது தன்னுடைய வெளிப்பாடை எழுதுகிறான், தன்னை குறித்து வெளிப்பாடு எழுதுகிறான். இது இயேசு கிறிஸ்துக்கு கொடுக்கப்பட்ட வெளிப்பாடு. சங்கீதம் ரெண்டாம் சங்கீதத்துல பன்னிரெண்டாம் வசனம், குமாரனு கோபம் கொள்ளாமலும் நீங்கள் வழியிலே அழியாமல் இருக்கும்படிக்கு அவரை முத்தம் செய்யுங்கள், கொஞ்ச காலத்தில் அவருடைய கோபம் பற்றி எரியும், அவரை அண்டிக் கொள்கிற யாவரும் பாக்கியவான்கள். தன்னுடைய அனுபவத்தை எழுதுகிற தாவீது மூன்று முறை ராஜாவாக்கப்பட்டு இனி அவர் தான் ராஜா என்று முடிவு பண்ணாச்சு. அதனால அவருடைய எல்லாமே சரண்டர் அடிச்சிருங்க. அவர் கோபம் வருவதற்கு முன்னாடி அவர் முத்தம் செய்து காலில் விழுந்து ஒப்புரவாகி அவர் ராஜ்யத்தில் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். அதே தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அதுக்காக தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அபிஷேகம் பண்ணார். பிதாவாக தேவன் அபிஷேகம் பண்ணி இந்த பூலோகத்தில் அனுப்புறார். எதுக்காக? மானிட குலமாக பிறக்கிறதுக்காக, பிறந்து நம்முடைய பாவங்களை ஏற்றுக்கொள்வதற்காக இரண்டாம் தத்துவமாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை கர்த்தர் அபிஷேகம், பிதா அபிஷேகம் பண்ணி இந்த பூலோகத்தில் அனுப்புகிறார். எப்படி அபிஷேகம் பண்ணாராம்? நீதிமொழிகள் புத்தகத்துல எட்டாம் அதிகாரத்துல அவரை குறித்து இயேசு கிறிஸ்து குறித்து சொல்லப்பட்டிருக்கு. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தேவன் எப்படி அபிஷேகம் செய்தார் என்று சொல்லப்பட்டிருக்கு பாருங்களேன். நீதிமொழிகள் எட்டாம் அதிகாரம் நான் வாசிக்கிறேன் பாருங்க. மிக தெளிவாய் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லப்பட்டிருக்கிறது. இருபத்தி ரெண்டுல நான் வாசிக்கிறேன் பாருங்களேன். கர்த்தர் தமது கிரியைகளுக்கு முன்பு பூர்வ முதல் என்னை தமது வழியின் ஆதியாக கொண்டிருந்தார். அப்ப ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஆதியிலே அபிஷேகம் பண்ணப்பட்டுட்டாச்சு. பூமி உண்டாவதற்கு முன்னும் ஆதி முதற் கொண்டு அனாதையாய் நான் அபிஷேகம் பண்ணப்பட்டேன். கவனித்தீர்களா? வானமும் பூமி உண்டாவதற்கு முன்பாகவே பிதாவாகிய தேவன் இரண்டாம் தத்துவமாய் ஆள் தத்துவ ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை அபிஷேகம் செய்து விட்டார். எதற்காக? பூலோகத்துல மானிடனாக பிறந்து நம்முடைய பாவத்தை ஏற்றுக்கொள்வதற்காக. அபிஷேகம்னா நீங்க சாதாரண நினைக்காதீங்க. இயேசு கிறிஸ்து கொடுக்கப்பட்ட அபிஷேகம் மிக முக்கியமான அபிஷேகம். அதுக்கடுத்து பாருங்களேன், ஆழங்களும் ஜலம் புரண்டு வரும் ஊற்றுகள் உண்டாவதற்கு முன்னே நான் ஜனிப்பிக்கப்பட்டேன். எப்படி சொல்றாரு பாருங்க, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கு சொல்லப்பட்டது. மலைகள் நிலை பெறுவதற்கு முன்னும் குன்றுகள் உண்டாவதற்கு முன்னும் அவர் பூமியையும் அதன் வெளிகளையும் பூமியில் உள்ள மண்ணின் திரள்களை உண்டாவதற்கு முன்னும் நான் ஜனிப்பிக்கப்பட்டேன். வானங்கள் பூமி எல்லாவற்றையும் படைப்பதற்கு முன்பாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அபிஷேகம் செய்யப்பட்டது. முப்பதாம் வசனம் வாசிக்கிற பாருங்க. நான் அவர் அருகே செல்லப்பிள்ளையா இருந்தேன், நித்தம் அவருடைய மனமகிழ்ச்சி இருந்து எப்பொழுது அவர் சமூகத்திலே களி கூர்ந்தேன். அல்லேலூயா. இது பரலோகத்தில் இருக்கும்போது அவர் அபிஷேகப்பட்டு களி கூர்ந்தார். அபிஷேகம் செய்யப்பட்டுச்சு. பூலோகத்தில் அவர் இறங்கி வரார். பூலோகத்தில் இறங்கி வந்து அவர் எப்படி இருக்கிறார் பாருங்க. ஆஹ் நீதிமொழிகள் எட்டு முப்பத்தி ஒண்ணுல அவருடைய பூலோகத்தில் சந்தோஷப்பட்டு மனுமக்களுடன் மகிழ்ந்து கொண்டிருந்தார். பரலோகத்தில் இருக்கும்போது அபிஷேகம் பண்ணப்பட்டது. பூலோகத்தில் கன்னி வயிற்றில் பிறக்கும் பொழுது பிறந்து வளர்ந்து ஊழியம் செய்த போது அவர் மனுமக்களோடு சேர்ந்து பூலோகத்திலிருந்து தேவனோடு கூட மகிழ்ந்து கொண்டிருந்தார். ஏன் அந்த சந்தோஷம்னா, அவர் கொடுக்கப்பட்ட சந்தோஷம் அபிஷேகம், அப்படிப்பட்ட அபிஷேகம். தாயின் கர்ப்பத்திலே பிறக்க உருவாகிறதுக்கு முன்பாக அவர் அபிஷேகம் பண்ணப்பட்டார். அபிஷேகம் பண்ணப்பட்டு மரியின் வயிற்றிலே, கன்னியின் மரியின் வயிற்றிலே அவரை வைத்து பரிசுத்த ஆவியின் மூலமாக அவர் அபிஷேகம் பண்ணப்பட்டார். அதனாலதான் மரியாள் போயிட்டு எலிசபெத்தை வாழ்த்துறா. வாழ்த்தும் பொழுது எலிசபெத்துடைய கர்ப்பத்தில் இருக்கிற அந்த அந்த யோவான் ஸ்நானகன் இவருடைய சத்தத்தை கே இவருடைய இந்த அம்மாவுடைய பரிசுத்த ஆவியின் உள்ள இருக்கிற அந்த சத்தத்தை கேட்டு அவன் அபிஷேகம் பண்றான், பரிசுத்த ஆவி நிரம்புறாங்க. அப்படிப்பட்ட அபிஷேகம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கு கொடுக்கப்பட்ட அபிஷேகம். அதனால அவரை முத்தம் செய்ய கற்றுக்கொள்ளப்பட வேண்டும். அல்லேலூயா. அங்க நீதிமொழி எட்டுல தெளிவாக சொல்றவர், ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஊதாசீனப்படுத்தி விடக்கூடாது. அவர் அபிஷேகம் பெற்றவர். இன்னைக்கு அநேகர் பண்றாங்க பாருங்க, நம்ம எப்படி இருக்கணுமோ ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. முப்பத்தி நான்காம் வசனத்துல நீதிமொழிகள் எட்டு முப்பத்தி நாலுல சொல்லப்படுகிறது, என் வாசற்படி நித்தம் விழித்திருந்து என் கதவு நிலை அருகே காத்திருந்து எனக்கு செவி கொடுக்கிற மனுஷன் பாக்கியவான். என்னை கண்டடைகிறவன் ஜீவனை கண்டடைகிறான், கர்த்தரிடத்தில் தயவும் பெறுகிறான். அந்த அபிஷேகம் பெற்ற ராஜாவை நாம் தொழுது கொள்ளப்பட வேண்டும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மட்டுமே தொழுது கொள்ளப்படுகிறவர். இன்றைக்கு அதை தெரியாம பிதா குமாரன் பரிசுத்தாவின் தனித்தனியா பிரிச்சு, தனித்தனி மார்க்கம் பிரிச்சு இன்னைக்கு கிறிஸ்துவத்தை ஒரு வழி பண்ணிட்டாங்க நம்ம மூதாதையர்கள். அல்லேலூயா. அவர் அனாதையாய் அபிஷேகம் பண்ணப்பட்டார். அது மாத்திரமல்ல, தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, ஏசாயா தீர்க்கதரிசனோட அபிஷேகத்தை குறித்து எப்படி பண்றாங்கன்னா, ஒரு மனுஷனுக்கு அபிஷேகம் வந்துருச்சுன்னா பலவிதமான ஞானங்கள் ஒர்க் ஆகிவிடும். இயேசு கிறிஸ்து விதமாக என்ன பாருங்க, ஏசாயா பதினோராம் அதிகாரத்துல ஒன்று ரெண்டு நான் வாசிக்கிற பாருங்க. ஈசா என்னும் அடிமரத்திலிருந்து ஒரு துளிர் தோன்றி அவன் வேர்களிலிருந்து ஒரு கிளை எழும்பி செழிக்கும். ஞானத்தை உணர்வையும் அருளுகிற ஆவியும் ஆலோசனையும் பலனை அருளுகிற ஆவியும் அறிவையும் கர்த்தருக்கு பயப்படுற பயத்தை அருளும் ஆவியும் ஆவியுமாக கர்த்தருடைய ஆவியானவர் அவர் மேல் தங்கியிருந்தார். இயேசு கிறிஸ்து குறிக்க சொல்லப்பட்ட இந்த வசனம். அப்போ இயேசு கிறிஸ்து ஆதியிலே அபிஷேகம் பண்ணி இந்த எக்ஸ்ட்ரா, இதெல்லாம் எக்ஸ்ட்ரா ஞானம் அறிவு பலன் என்பது எக்ஸ்ட்ரா இயேசு கிறிஸ்து கொடுத்து இந்த பூலோகத்தில் பிறக்க செய்தார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொள்ள நமக்கு அபிஷேகம் பெற்றிருக்கிறோம். இந்த எல்லா ஞானமும் நமக்கும் ஏழு விதமான ஏழு விதமான ஞானத்தின் ஆவி அவர் கொடுத்தாங்க இயேசு கிறிஸ்து.
தேவன் கொடுத்தார், பிதா பரிசுத்தர் கொடுத்தார். அதையே தான் நமக்கு கொடுத்திருக்கிறார். நம்ம விட்டு போய்விட்ட பிள்ளைகளை. இன்னொரு வசனம் இதுமாய் சொல்லுகிறது. ஏசாயா தீர்க்கதரிசி எழுதுகிறார். ஏசாயா அறுபத்தி ஓராம் அதிகாரத்தில் ஒன்று ரெண்டு மூன்று நான் வாசிக்கிறேன் பாருங்க. கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார், சிறுமைப்பட்டவர்களை சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் என்ன அபிஷேகம் பண்ணினார். இருதய நொறுங்குண்டவர்களுக்கு காயம் கட்டுதலையும் சிறைப்பட்டவருக்கு விடுதலையும் கட்டுநூல் கட்டுதல் கூறவும் கர்த்தருடைய அனுகிரக வருஷத்தையும் நம்முடைய தேவன் நீதியை சரிக்கட்டும் நாளை கூறவும் துயரப்பட்ட அனைவருக்கும் ஆறுதல் செய்யும் சீயோனில் துயரப்பட்டவர்களை சீர்படுத்தவும் அவருக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும் துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும் ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையும் கொடுக்கவும் அவர் என்னை அனுப்பினார். அல்லேலூயா. பிதாவாகிய தேவன் ஆதியிலே உலகம் தோன்றுவதற்கு முன்பாக அபிஷேகம் பண்ணப்பட்டு எதுக்காக அனுப்புறார்? இப்படிப்பட்ட மக்களை விடுதலையாக்குவதற்காக. அதனால தான் அவர் பிறந்து வளர்ந்து லூக்கா புத்தகத்தில் நான்காம் அதிகாரத்தில் பதினேழு பத்து பதினெட்டுல வாசிக்கிறோம். அந்த வேலையை அப்படியே செய்தார். ஏசாயா அறுபத்தொன்னு சொல்லப்பட்ட அந்த அற்புதங்களை அப்படியே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து செய்து காட்டினார். தேவ பிள்ளைகளே, நன்றாக கவனிங்க, அவர் ஆதியிலே அபிஷேகம் பண்ணப்பட்டது. எபிரேயர் புத்தகத்துல அவரை குறித்து இன்னும் மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. தேவ பிள்ளைகளே, எபிரேயர் புத்தகம் ஒன்றாம் அதிகாரத்தை திருப்பிக் கொள்வோமானால் இயேசு கிறிஸ்து எதற்காக அபிஷேகம் பண்ணப்பட்டதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது அக்காலத்திலே தீர்க்கதரிசி அனுப்புனாங்க, அப்புறம் ஊழியக்காரன் அனுப்பிச்சாங்க, என்றுமே செயல்பட பண்ணாங்க. கடைசியில் தன்னுடைய குமாரனையே அனுப்புகிறார். எப்படி அபிஷேகம் பண்ணப்பட்டு நான் வாசிக்கிறேன் பாருங்க. எபிரேயர் ஒன்றாம் அதிகாரத்துல ஒன்பது பத்து வாசிக்கிறேன். நீர் நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுக்கிறீர், ஆதலால் தேவனே உம்முடைய தேவன் உன் தோழரை பார்க்கிலும் உம்மை ஆனந்த தைலத்தினால் அபிஷேகம் பண்ணினார் என்றும், கர்த்தாவே நீர் ஆதியிலே பூமியை அஸ்திபாரப்படுத்தி வானங்களும் உம்முடைய கரத்தின் கிரியைகளாய் இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. நன்றாக கவனிங்க. பிதாவாகிய தேவன் பரிசுத்த ஆவியில எத்தனையோ பரிசுத்தவான்களை அபிஷேகம் பண்ணி பூலோகத்தில் அனுப்பினார். ஆனால் அதை காட்டிலும் இயேசு கிறிஸ்துவான தேவனே, பிதாவாகிய தேவனே இயேசு என்ற தேவனை அபிஷேகம் பண்ணி பூலோகத்தில் மானிடனாய் பிறக்க செய்கிறார். அந்த அபிஷேகம் தான் அவரை வழி நடந்துச்சு பாருங்க. எதற்காக அங்க சொல்றாங்க? பூர்வ காலமாக பூர்வ காலமாக பங்கு பங்கு வகை வகை தீர்க்கதரிசிக்கு திருவுளம் பற்றின தேவன் கடைசி நாட்களிலே குமாரன் மூலமாக திருவுளம் பற்றினார். இவர் எதுக்காகன்னா சர்வத்துக்கு சுதந்திர இயேசு கிறிஸ்து கொண்டுதான் உலகத்தை உண்டாக்கினார். அப்படி உண்டாக்கினா அவருக்கு ஒரு அபிஷேகம் கொடுக்கப்பட்டது. இயேசு கிறிஸ்துக்கு ஒரு அபிஷேகம் கொடுக்கப்பட்டு வார்த்தையின் அபிஷேகத்தை கொடுக்கப்பட்டு அவர் மூலமாக இந்த உலகத்தை நம்மையும் உண்டாக்கினார். நன்றாக கவனிங்க, அபிஷேகத்தை சாதனை நீடாதீங்க. இன்னைக்கு அபிஷேகத்தை மட்டுப்படுத்துகிற எத்தனையோ கிறிஸ்தவர்கள் தன்னிஷ்ட தன்னிஷ்டத்துக்கு பைபிள் ஸ்டடி பண்றது, தன்னிஷ்டத்துக்கு வேதத்தை தியானிக்கிறது தவறுங்க. எந்த ஒரு ஊழியக்காரனும் எந்த ஒரு பைபிள் ஸ்டடி ஆச ஆசிரியர்களும் அபிஷேகத்தை பெற்றுட்டானா அதற்குள்ளாக தான் நடந்து போவான். அபிஷேகம் பெறாதவர்கள் தான் வேதத்தை மாற்றி மாற்றி பேசுவார்கள். வேண்டாம் தேவ ஊழியக்காரர்களே, கவனித்து பாருங்கள். ஆகையினால நான் சொல்வதை கேட்டு இந்த வேதம் என்ன சொல்லுது அதுபடி கேட்டு நீங்கள் நடப்பினால் நீங்கள் பரிசுத்தவான்களாக பார்க்க முடியும், அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள முடியும். உங்கள் மத்தியில் வந்து உட்கார்ற விசுவாசிகளை நீங்கள் அபிஷேகத்துடன் நடத்த முடியும்.
அல்லேலூயா. அதனால தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, அபிஷேகம் மிக மிக முக்கியம் பாருங்க. அதனால தான் அப்போஸ்தலர் பத்து முப்பத்தி எட்டுல வாசிக்கிறோம், நசரேயனாகிய இயேசுவை ஆண்டவர் பரிசுத்த ஆவியினும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். அதனால்தான் அவர் நன்மை செய்கிறவர்கள் சுற்றி திரிந்தாராம். ஒரு மனுஷனுக்கு அபிஷேகம் வந்துவிட்டால் அவர் நன்மை செய்ய ஆரம்பித்து விடுவான். இயேசு கிறிஸ்துக்கு ஆதியில கொடுத்த அபிஷேகம் தான் நன்மை செய்கிற ஆட்களாக இந்த மாறப்பட்டது என்று சொல்லி வேதத்தில் மிக தெளிவாய் சொல்லப்பட்டது. அப்படி கொடுக்கப்பட்ட அந்த அபிஷேகம் இயேசு கிறிஸ்து என்ன செஞ்சுதான்? முதல்ல ரட்சிப்பை கொடுத்தார், பாவத்தை போக்கினார். அதுக்கடுத்து பாருங்க, மரித்தவர்களை உயிரோடு எழுப்பினார். அவரே தன்னை மறுரூபமாக்கி காட்டினார், நோய்களை சுகமாக்கினார், பிசாசு பிடியில் மக்களை விடுதலையாக்கி கொடுத்தார், நல்ல வார் சொற்பொழிகளை நம்மளுக்கு கொடுத்தார். அது மாத்திரமல்ல பிள்ளைகளே, தன்னை சிலுவையிலே ஒப்பு கொடுத்தார், மரித்தார், பாதாளத்தை வென்றார், மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார், பரலோகத்துக்கு ஏறினார், பிதாவின் வாசல் படி வலது பாரசில் உட்கார்ந்தார், மீண்டும் திரும்பி வரப்போகிறார். ஆயிரம் வருஷ அரசாட்சியிலே நம்மளை கொண்டு போக போகிறார். இதெல்லாம் எப்படி நடந்தது? பிதாவாகிய தேவன் பரிசுத்த ஆவியின் மூலமாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கொடுக்கப்பட்ட அபிஷேகத்தினாலே இவ்விதமாக நடந்தது தேவ பிள்ளைகளை. ஆக அன்பு பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து கொடுத்த அபிஷேகம் தான் உங்களுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால உங்களுக்கு இருக்கிற ஞானத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். அபிஷேகத்தின் மூலமாக உங்களுக்குள்ள அறிவு ஞானத்தை பலத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் வாசித்து பார்க்கிறோம். பயங்கரமான அங்க அதிகமான தாளந்து கொடுக்கப்படுது, வரங்கள் கொடுக்கப்படுது. அந்த வரத்தை ஒவ்வொருத்தரும் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதுக்கு உறுதுணையா இருப்பவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்பதை மறந்து போய்விடுகிறார். நீங்களும் அபிஷேகம் பெற்றிருக்கிறீர்கள். இயேசு கிறிஸ்துக்கு எப்படி அபிஷேகம் கொடுக்கப்பட்டதோ அதே போல உங்களை ஞானஸ்தானம் எடுக்கும்பொழுது என் ராஜா உங்களையும் ராஜாக்களும் ஆசாரியர்களாக அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கு. நீங்க மறந்து போய் அபிஷேகத்தை துக்கப்படுத்துகிறீர்கள், அபிஷேகத்தை மட்டுப்படுத்த கூடாது பிள்ளைகளே. ஒரு மனிதன் கிறிஸ்துக்குள்ளேருந்து ஆசீர்வாதமாக இருக்கிறானா அது மிக முக்கியமான அபிஷேகம், தேவன் கொடுக்கிற அபிஷேகம். அந்த தேவன் கொடுக்கிற அபிஷேகம் தான் வார்த்தையை நம்ம தியானிச்சு பார்க்க முடியும், வார்த்தைக்கு பயந்து நடக்க முடியும். ஆகையினால அபிஷேகத்தை மட்டுப்படுத்துறாங்க. இயேசு கிறிஸ்து கொடுத்த அபிஷேகம் உனக்கு கொடுக்கப்படுது. அந்த அபிஷேகம் ஆப்ரேட் ஆனாதான் ஆண்டவராக இயேசு ராஜாதி ராஜா, யூதகுலத்துக்கு பிறந்த ராஜாதி ராஜா இயேசு கிறிஸ்துவர் மத்தியவர் நிற்கும் பொழுது நீங்கள் எழும்பி போக முடியும். அவருடைய ஆயிரம் வருஷ அரசாட்சியில் பங்கு பெற முடியும் என்பதை நான் உங்களுக்கு தாழ்மையை தெரிவித்துக் கொள்வேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் பிள்ளைகள், உங்களுடைய வேலைஸ்தங்கள், உங்கள் ஊழியங்கள், உங்கள் வருமானங்கள், உங்களுடைய பெண் பிள்ளை, ஆண் பிள்ளைகள், வாலிப தம்பி தங்கச்சி தேவன் ஆசீர்வதித்து காக்க கடவராக. God bless you. Praise the Lord.